நான் அன்பு என்ன சொல்கிறேன்? வரையறுத்தல் இல்லாத கொடுத்தல். இது வேலைக்கு உதவுமா? மனைவி வரையறுத்தவளா அன்பானவளா? கணவன் வரையறுத்தவனா அன்பானவனா? சொல்லு. கணவன் அப்படின்னா வரையறுத்தவன், மனைவின்னா வரையறுத்தவள். வரையறுத்தவள் அன்பாயிட்டாள்னா கணவனை எந்த கேள்வியுமே கேட்காம சந்தோஷமாக வாழ்ந்து நிற்பான். வரையறுக்காத ஒரு பொம்பளை அப்படி ஆயிட்டாள்னா, ஆம்பளை கறி ஆயிட்டான்னா பொம்பளை என்ன பண்ண மாட்டான்? எந்த ஒரு கொஸ்டினும் ரைஸ் பண்ணாமல் என்ன பண்ணுவான் அவளை? நீ என்ன பண்ணாலும் என் மனைவின்றவன் அன்பானவன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அங்கே கொடுத்தல அந்த இடத்துல போய் நிற்கிது. ஆனால் மனைவி என்ன தான்? வரையறுத்தவள் தான். கணவன் யார் தான்? ஏன் கணவன் அவரு தாலி கட்டினார், ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாரு, இன்ப துன்பங்களில் பங்களிக்கிறதுக்கு உரிமை பெற்றவர். அதனால தானே இது அன்பு எங்கே இருக்குதுங்க? பாசம் இதுதான். பேர்லாம் வேறு வேறு சொல்லிட்டு தானே. அன்பு சரியாக புரிஞ்சிக்கல, திரும்ப அந்த வீடியோ அவரை பார்க்க சொல்லணும். வேலை குத்த வேலை என்ன பண்ணா அன்பானவர் ஏமாற்றுவாங்களா? அன்பானவர் தான் ஏமாற மாட்டார் இந்த உலகத்தில். ஏன்? எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்குறதுன்னா என்ன கொடுப்பார்? எது என்னால் எதிர்பார்க்காமல் கொடுக்க முடியுமோ அதில் ரொம்ப கரெக்டாக இருப்பார். அது மேலே என்ன பண்ண மாட்டார்? வள்ளுவத்தை போய் திரும்ப போய் படிக்கணும். நீங்கள் ரெண்டு சட்டை கொடுக்க முடியாது, ஒரு சட்டை தான் நான் போட்டுக்கிறேன். குத்துருவேன்னா என்ன? கோமணம் எந்து குத்துருவேனா கைட்டிய? ஏன் கொடுக்க மாட்டேன்? கோமணத்தை கொடுக்கலன்னா நான் அன்பானவன் இல்லையா? நான் என் கோமணத்தை உனக்கு கொடுக்கலன்னா நான் அன்பானவன் இல்லையா? ஏன் அது கொடுக்க முடியாது? நான் அன்பு இல்லைன்னா கொடுக்க முடியல எனக்கு, அது என்னால் கொடுக்க முடியாது, அவ்வளோதானே. இதில் என்ன அன்பு? நான் அன்பானவன் இல்லை கட்டி போகிறேன்னா இப்போ முதல்ல யார் நான் அன்பு செலுத்தினா? முன்னாடி ஒரு அன்பு பேசிக்கிறேன், அதை போய் பார்க்கணும் முதல்ல. அப்போது நீங்கள் எல்லா அன்பையும் பார்க்கணும், திடீர் திடீர்னு ஒன்று மட்டும் பார்க்கக்கூடாது. இதே பார்த்தாலும் இதுலேயும் சொல்லி வச்சுருப்பேன், இதில் லேசாக சொல்லியிருப்பேன், அதில் வேற சொல்லியிருப்பேன். அன்புன்னா என்ன? கொடுத்தல். கொடுக்கறதுக்கான தகுதி உனக்கு இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? எப்படி கொடுப்ப? நான் ஒரு ஆம்பளை புள்ள பெற்றுக்க முடியும்? நான் அன்பானவன், இந்த பேய்க்கு பேய் வந்து வாழ்க்கை கொடுக்கணும், நீ வந்து எனக்கு புள்ளையா போகிறேன்னு சொன்னால் பிறக்கும். அது சொல்ல அது சிரிக்கும். நீ வேறு என்ன போய் என்ன பண்ணுற, உன்கிட்ட தான் வந்துடுற, நீ என்ன பண்ணிட்டாங்க வழியா உங்ககிட்ட ஒரு 60 நாள் தங்கிட்டு அங்கே போயிடும். அப்படித்தானே? அப்புறம் அப்போ அன்பை தப்பாக புரிஞ்சுக்கிறார். இப்போ நான் சரியாக புரிஞ்சு போகிறா தெரில. யாருன்னா அன்பானவங்க என்ன பண்ணலாம்? இப்போ எனக்கு கொடுக்க முடிஞ்சவங்க வரைய இல்லாமல் கொடுக்கலாம், பார்க்கலாம், கேட்டு வச்சுக்கிறோம், பிச்சை வித்தியாசமாக எடுத்து வச்சுக்கிறோம். சார் யாருன்னா என்ன பண்ணுங்க, சும்மா வச்சுருந்தீங்கன்னா உபரியா கொடுங்க.